இன்னொரு முறை சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பள்ளிவாசலுக்குள் வருகிறார்கள். பள்ளிவாசலிலே உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். பள்ளிவாசலில் இருக்கிறார்கள். பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய நிலையில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு அப்படின்னு சலாம் சொல்லுகிறார்கள். இந்த சலாத்திற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்லவில்லை. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நான் சலாம் சொன்னேன், அவர் என்னை பார்த்தார். மலஅ பி ஐனைஹி, கண்ணிறைய என்னை பார்த்தார். சில நேரம் சலாம் சொல்லும் போது பார்க்காம கூட இருக்கலாம். நம்ம வேற வேலை இருப்பா, வந்து சலாம் சொல்லியிருப்பாரு, நம்ம காதுல விழாம இருந்திருக்கலாம், பார்க்காம இருந்திருக்கலாம். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிறார்கள், நான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்தேனே, அவர் என்னை கண் நிறைய பார்த்தார், நான் சலாம் சொன்னேன், பதில் சொல்லவில்லை. எனக்கு மிகுந்த வருத்தத்தை தந்தது. ஏன் தோழர் சலாத்திற்கு பதில் சொல்லவில்லை? என்ன நடந்தது? என் மீது ஏதேனும் அதிருப்தியாக இருக்கிறாரா? நான் ஏதேனும் தவறு செய்து விட்டேனா? என்ன காரணம்? அன்றைக்கு ஆட்சியாளராக இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் போய், அமீருல் முஃமினீன் அவர்களே, ஹல் ஹதஸ ஃபில் இஸ்லாமி ஷையுன், இஸ்லாத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா? ஏதாவது பிரச்சனையா? ஏன்னா ஒரு பிரச்சனை ஏற்பட்டதானே மனுஷங்க ஒரு கவனம் இல்லாம இருப்பாங்க இல்லையா? ஏதாவது ஒரு பிரச்சனை இஸ்லாத்தில் ஏற்பட்டு இருக்கிறதா என்று, ஏதாவது எதிரிகள் நம்மை தாக்குவதற்காக வேண்டி வருகிறார்களா? என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். ஏன் இதை கேட்கிறீர்கள்? எல்லாம் சுமூத்தாக போய் கொண்டிருக்கிறது, எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லையே. இல்லை, நான் பள்ளிவாசலுக்கு வந்தேன், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசலில் இருந்தார்கள், நான் அவர்களுக்கு சலாம் சொன்னேன், என்னை கண்ணிறைய பார்த்தார்கள், நான் சலாம் சொன்னதற்கு பதில் சொல்லவில்லை, என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை, ஆகவே நீங்கள் கேட்டு சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு அனுப்புகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு இடத்திலே வருகிறார்கள். வந்த உடனே கேட்கிறார்கள், மா மனஅக அல்லா தகூன ரதத்த அலா அஹீக ஸலாம். உஸ்மான், என்ன நடந்தது? ஏன் உங்களுடைய சகோதரர் சலாம் சொல்லுகிறார், அந்த சலாத்துக்கு நீங்கள் பதில் சொல்லவில்லையே, என்ன விஷயம், என்ன நடந்தது என்று கேட்கிற பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், மா ஃபஅல்து, நான் ஒன்றும் சொல்லவில்லையே, நான் ஒன்றும் இவரை பார்க்கவே இல்லையே, என்னிடத்தில் அவர் சலாம் சொல்லவே இல்லையே, பார்த்தால் அல்லவன் அவரை சொல்லுவது, அவர் எங்கே என்னிடத்தில் சலாம் சொன்னார், அப்படி ஒரு நிகழ்வு நடக்கவே இல்லையே என்று சொல்லுகிறார். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிறார்கள், இல்லை அமீருல் முஃமினீன், நான் சொன்னதை சொன்னேன், அவர் கண்ணிறைய என்னை பார்த்தார், பார்த்தும் எனக்கு சலாம் சொல்லவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிறார், அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நான் இவரை பார்க்கவே இல்லை, இவர் எனக்கு சலாம் சொல்லவே இல்லை. சஅத் இப்னு அபி வக்காஸ் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நான் சலாம் சொன்னேன், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் எனக்கு பதில் சொல்லவில்லை. மாறி மாறி அவர்கள் சத்தியமிட்டுக் கொள்கிறார்கள். திடீரென்று அவருக்கு ஞாபகம் வருகிறது, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு, இருக்கும் இருக்கும். நான் ஒரு செய்தியை எண்ணி பார்த்து கொண்டிருந்தேன், ஒரு செய்தியை எண்ணி பார்த்து கொண்டிருந்தேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நடந்த ஒரு செய்தியை, ஒரு நிகழ்வை நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் வேண்டுமானால் இந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் வந்திருக்கலாம். அந்த நேரத்தில் வேண்டுமானால் இவர் எனக்கு சலாம் சொல்லி இருக்கலாம், நான் கவனிக்காமல் விட்டிருக்கலாம். அல்லாஹ்வுக்காக வேண்டி என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலை. உடனடியாக அங்கே அவர் தௌபா செய்கிறார், அவரிடத்தில் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறார்கள். என்ன செய்தி தெரியுமா? அவர் சொல்லுகிறார், என்ன செய்தி தெரியுமா? நான் வந்தது கூட கவனம் இல்லாமல் நான் எண்ணி பார்த்து கொண்டிருந்த செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களோடு ஒரு சபையில் இருந்தார்கள். சொன்னார்கள், நான் உங்களுக்கு ஒரு துஆவை சொல்லித் தருவேன், அந்த துஆவை நீங்கள் கேட்பீர்களேயானால், உங்களுடைய துஆவோடு அந்த திக்ரையும் சேர்த்து நீங்கள் கேட்பீர்களேயானால் அல்லாஹ் உங்களுடைய முழு துஆவையும் ஏற்றுக்கொள்வான், அதை நான் உங்களுக்கு அறிவித்துக் கொடுப்பேன் என்று சொன்னார்கள். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு கிராமவாசி வந்து சில கேள்விகளை அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்டார். அவருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். சொல்லி முடித்துவிட்டு மறந்தவர்களாக அல்லாஹ்வின் தூதர் அந்த சபையை விட்டு எழுந்திருத்து வீட்டுக்கு சென்று விட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த செய்தியை, அந்த திக்ரை கேட்காமல் இருந்து விட்டேனே, அதை மட்டும் கேட்டிருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று கை சேதப்பட்டு அந்த நிகழ்வை எண்ணி பார்த்து கொண்டிருந்த அந்த தருணத்தில் வேண்டுமானால் இந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் வந்து என்னிடத்திலே சலாம் சொல்லியிருக்கலாம், நான் கவனிக்காமல் இருந்திருக்கிறேன். அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் ஏற்பட்ட நிகழ்வை உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் எண்ணி வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தார்கள், கல்வியை நாம் இழந்து விட்டோமே என்று. அதனால்தான் இந்த சஅத் இப்னு அபி வக்காஸை நான் சந்திக்கவில்லை போலும், அவர்களை அவருடைய எண்ணத்தில் நான் கவனம் இல்லாமல் இருந்தேன் என்று மன்னிப்பு கேட்டார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா இந்த செய்தியை கேட்டுவிட்டு சொன்னார்கள், தோழரே, அன்றைக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சபையில் நானும் இருந்தேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, நான் உங்களுக்கு ஒரு திக்ரை சொல்லித் தருவேன், உங்களுடைய துஆவோடு சேர்த்து இந்த திக்ரையும் நீங்கள் சொல்லி கேட்பீர்களேயானால் அல்லாஹ் உங்களுடைய துஆவை அங்கீகரித்துக் கொள்வான் என்று சொன்னார்களே, அந்த சபையில் நானும் இருந்தேன். அல்லாஹ்வின் தூதர் வீட்டுக்கு சென்று விட்டார்கள், எல்லோரும் கலைந்து போய்விட்டார்கள். அந்த Dikr என்னவென்று கேட்டுவிட வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதருக்கு பின்னால் பின்னால் நான் போய்கொண்டிருந்தேன். அல்லாஹ்வின் தூதருடைய வீட்டுக்கு அருகில் போனார்கள். வீட்டிற்குள் நுழைகிற பொழுது நான் பின்னால் வந்திருக்கிறேன் என்பதை அல்லாஹ்வின் தூதர் தெரிந்து கொள்ளும் பொருட்டு என்னுடைய கால் அணியால், என்னுடைய காலால் பூமியில் ஓங்கி ஓங்கி அடித்தேன். அல்லாஹ்வின் தூதர் திரும்பி பார்த்தார்கள். என்னை பார்த்துவிட்டு, சஅதே, உங்களுக்கு என்ன வேண்டும்? ஏன் நீங்கள் என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள்? அல்லாஹ்வின் தூதரே, எங்களிடத்தில் சொன்னீர்களே, சபையில் சொன்னீர்களே, ஒரு திக்கரை சொல்லித் தருகிறேன். அந்த திக்கரை எந்த ஒரு முஸ்லீம் பிரார்த்தனை கேட்கிற பொழுது சொல்லிவிட்டு பிரார்த்தனை கேட்கிறானோ அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னீர்களே, அந்த Dikr என்னவென்று கேட்பதற்குத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆமா, நான் சொன்னேன், உங்களுக்கு அறிவித்துக் கொடுப்பதற்குள் ஒரு மனிதர் கிராமவாசி அராபி வந்து அவரிடத்தில் சில கேள்வி இடத்தில் கேட்ட காரணத்தினால் பதில் சொல்லும் முகமாக இந்த துவாவை நான் மறந்துவிட்டேன். இப்பொழுது சொல்லுகிறேன் கேளுங்கள். அன்றுதான் தஅவத்து தின்னூன், நூன் உடையவர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய துஆ. இது ஹுவ ஃபீ பத்னில் ஹூத், மீனுடைய வயிற்றுக்குள் இருந்த பொழுது கேட்ட பிரார்த்தனை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த துஆ தான் ஃபஇன்னஹு லம் யதஅ பிஹா முஸ்லிமுன் ரப்பஹு ஃபீ ஷைஇன் கத்து இல்லா இஸ்தஜாப லஹு. ஒரு முஸ்லிம் துஆ கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது, துஆ கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது இந்த தன்னுடைய துஆவில் இந்த திக்ரையும் சொல்லி அவன் துஆ கேட்பானேயானால் அல்லாஹ் அவனுடைய துஆவை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கல்வியில் முன்மாதிரியாக சஹாபாக்கள் திகழ்ந்தார்கள். கல்வியை தேடுவதிலே அவர்கள் ஆர்வம் கொண்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பயிற்சி பாசறையில பயிற்சி பெற்ற சஹாபாக்கள் பாருங்கள், துஆ சலாம் சொன்னதற்கு பதில் சொல்லவில்லை என்றாலும் கூட இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுவிடவில்லை. இப்ப நாம இருந்தால் என்னவாகும்? சலாத்திற்கு பதில் சொல்லலையா, நம்ம அடுத்த அவன் சலாம் சொல்லும்போது ரொம்ப சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை அப்படித்தான் வெறுப்பு வந்துடும். அவரை பற்றி இல்லாதது பொல்லாதையும் சமூகத்துல பேச ஆரம்பித்து விடுவோம். பெரிய ஆளாயிட்டான், நல்ல வசதி படைச்சிட்டு பணம் வந்துட்டு அதனால சலாத்துக்கு பதில் சொல்றது கிடையாது என்ற ஒரு எண்ணம் வந்து உள்ளத்துக்குள் ஷைத்தான் பல்வேறு கெட்ட எண்ணங்களை போட்டு விடுவார். ஆனால் சஹாபாக்களை பொறுத்தவரை இந்த பிரச்சனைக்கு அவர்கள் தீர்வு கண்டார்கள். உடனடியாக ஆட்சியாளராக இருந்த உமர் ரலியல்லாஹு இடத்தில் சென்று இந்த பிரச்சனைக்கு அவர்கள் தீர்வு கண்டார்கள். பிரச்சனை ஏற்பட்ட பொழுது சரியான நபரிடத்தில் கொண்டு போய் தீர்வு காண வேண்டும். முக்கிய குறிப்பு, மற்றவங்கள்ட்ட போனால் அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆயிடும். சாதாரண பிரச்சனை அது மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால யாரிடத்தில் சென்றால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், அப்படிப்பட்ட நபர்களிடத்தில் போய் இந்த பிரச்சனையை தீர்க்க பாடுபட வேண்டும். ஆக அருமை தோழர்களே, நண்பர்களே, இந்த சமூகம் முன்மாதிரியான சமூகம். கல்வியை தேடுவதிலே முன்மாதிரி, மார்க்க பிரச்சாரம் செய்வதிலே முன்மாதிரி. இந்த மார்க்கத்திற்காக வேண்டி உயிர் நீத்த சஹாபாக்கள், மார்க்கத்திற்காக வேண்டி சொல்லுனா துயரங்களையும் கஷ்டங்களையும் சிரமங்களையும் தாங்கிக் கொண்டவர்கள் சஹாபாக்கள். தியாகத்தில் அவர்கள் முன்மாதிரி, விட்டு கொடுத்தலில் முன்மாதிரி. ஆக இந்த முன்மாதிரியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி முன்மாதிரி அவர்களிடத்தில் இருக்கிறதோ அவர்களை பின்பற்றக்கூடிய நம்மிடத்திலையும் முன்மாதிரி இருக்க வேண்டும். ஒவ்வொரு செயலிலேயும் நாம் முன்மாதிரித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் சுன்னாவுடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மக்களாக வந்த ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.